மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் கார்த்திகை மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. சீர்காழியில் தர்மபுரி ஆதீனத்திற்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவிலில் திருநிலைநாயகி அம்மன் உடனான பிரம்மபுரி சட்டைநாதர் சுவாமிகள் அருள் பாலிக்கிறார். இங்கு கார்த்திகை மாத பிறப்பையொட்டி கோசாலையிலிருந்து வரவழைக்கப்பட பசுமாடு கன்றுக்கு சிறப்பு வழிபாடு செய்து தீபாராதனை காட்டி கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுமாட்டிற்கு வாழைப்பழங்கள், அகத்திக்கீரை கொடுத்து வழிபட்டனர். இதேபோல் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதியில் பிரகாரத்தை அமைந்துள்ள காட்சி கொடுத்த நாயகர் மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தேவார திருப்பதிகங்கள் பாடி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.